ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீமோட பார்ட் 6 தான் பார்க்க போகிறோம். ஓகே, போன மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பெட்ரோல் can எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த கேனை வந்து நம்ம ஃபில்லப் பண்ணணும். அதனால் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு அந்த ஆயில் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த சந்தில் போயிட்டே இருந்தோன்னா ஒரு டோர் மாரி வரும். அது பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றினா மட்டும் தான் ஓப்பன் ஆகும். அதையும் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிவிட்டு போயிட்டு நம்ம அந்த can first எடுத்துகிட்டு வரணும். கேனில் தான் நம்ம பெட்ரோல் ஃபில்லப் பண்ண போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம போய் அந்த வண்டிக்கு போயிட்டு கேனை கையில் எடுத்துப்போம். எங்கே இருக்குது கேனு? அந்த இருக்குது. ஓகே, எடுத்துட்டோமா? எடுத்துக்கிட்டு ஃபஸ்ட்டு போய் நம்ம ஆயிலை ஃபுல்லாக பண்ணிட்டு வந்துடலாம். போவோம் போவோம். அந்த மண்டையை வேறு நம்மளை பார்த்தாலே முடிஞ்சிச்சு. ஆனால் எதுவும் பண்ண மாட்டேங்கிறான். அதான் என்னன்னு எனக்கும் தெரியல. ஓகே, எனக்கு தெரிஞ்சு நம்ம ஈஸியில் விளாட்றதுனால அப்படி இருக்கோ என்னவோ தெரில. ஓகே, இந்த வழியில் வந்துட்டோம். இந்த வழியில் வந்துட்டு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த பெட்ரோல் தான் ஃபுல்லாக கேஸா. ஓகே, கேஸாக பெட்ரோலோ ஃபுல்லாக பண்ணிப்போம் ஃபஸ்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்த்து நிற்கிறீங்கன்னா சேனலுக்கு ஒரு லைக்கை கொடுத்துருங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே, நம்மளும் பார்த்தீங்கன்னா திரும்பி வந்த வழியாக வந்துட்டோம். வந்துட்டு போய் நம்ம காரில் போட்டுருவோம். இதோட இந்த பாட்டு இதோட முடியுதுங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் சப்ஸ்கிரைபும் கொடுத்துருங்க. அடுத்த பாட்டில் என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். பாய் மக்களே.